அகநானூறு பாடல். நெய்தல் திணை நெய்தல். துறை இற்செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். மூத்தோர் அன்ன வெண் தலை புணரி. இளையோர் ஆடும் வரிமனை சிதைக்கும். தளையவிழ் தாழைக் கானல் அம் பெருந் துறை. சில் செவித்து ஆகிய புணர்ச்சியலர் எழ. இல்வயிற் செறித்தமை அறியாய் பல் நாள் வரு முலை வருத்தா. அம் பகட்டு மார்பின். தேருமருள் உள்ள மொடு வருந்தும் நின்வயின். நீங்கு என்று யான் யாம் நனம் மொழிகோ. அருந் திரற் கடவுட் செல்லூர்க் குணாது. பெருங் கடல் முழக்கிற்று ஆகியானர். இரும்பு இடம் படுத்து வடு உடை முகத்தர். கருங் கட் கோசர் நியமம் ஆயினும். உறும்ப எனக் கொள்குந அல்லர். நறு நுதல் அரிவை பாசிரை விலையே. தலைப்பில் உள்ள விளக்கம்: தலைவன் பரத்தையிடம் சென்று திரும்புகிறான். தலைவி அவனை கடிந்து கொள்ள இயலாமல் வருந்துகிறாள். பாடல் பொருள்: அலைகள் முதியவர்களைப் போல வெண்மையான தலையையுடையதாக இருக்கின்றன. இளையவர்கள் விளையாடும் மணல் வீடுகளை அழிக்கின்றன. தளையவிழ்தாழை மரங்கள் சூழ்ந்த கடற்கரை அது. அங்கே உன்னைப் பற்றி ஊரெல்லாம் தவறான பேச்சுக்கள் எழுகின்றன. நீயோ வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறாய். பல நாட்களாக உன்னை நினைத்து என் முலைகள் வருந்துகின்றன. அழகிய பெரிய மார்பை உடைய நீயோ கலக்கமான மனதோடு இருக்கிறாய். இப்படியிருக்கும் உன்னை என்னை விட்டுப் போ என்று நான் எப்படிச் சொல்வது? அரிய திறமையுடைய கடவுள் உறையும் செல்லூரின் கிழக்கே பெரிய கடல் முழங்குவது போல, கருவிகள் இரும்பை பிளந்ததால் ஏற்பட்ட வடு உடைய முகத்தையுடைய, கரிய கண்களை உடைய கோசர்களின் நியமத்தையே சந்தை அடைந்தாலும் என் நெற்றியில் இருக்கும் அணிகலன்களை விலை கொடுத்து வாங்க யாரும் முன்வரமாட்டார்கள். அதாவது, நீ என்னை விட்டுப் போனாலும் எனக்கு யாருமில்லை, அதனால் உன்னை எப்படி போகச் சொல்வது? கருத்து: தலைவி தலைவனின் தவறான நடத்தை தெரிந்தும் அவனை விட்டு பிரிய மனமில்லாமல் தவிக்கும் நிலையை இந்த பாடல் விளக்குகிறது. சாரம்: தலைவி தலைவனிடம் கடற்கரையில் இளையோர் விளையாடும் மணல் வீடுகளை அழிக்கும் அலைகள் போல உன் வருகையால் ஊரில் அலர் எழுகிறது, நீயோ அதை அறியாமல் இருக்கிறாய். பல நாட்களாக உன்னை விரும்பும் என் நிலை உணராமல் எப்படி இருக்கிறாய்? செல்லூர் கடவுளின் அருளால் வளம் பெருகும் ஊர் இது. உன் வருகையால் ஏற்படும் அலரை ஊரார் பொருட்படுத்த மாட்டார்கள் என நினைக்காதே. உன் விருப்பத்தை நான் எப்படி மறுக்க முடியும் என்று வருத்தத்துடன் கூறுகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.